ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம யோசி அண்ட் சேமி சேனலில் யாருக்காக வந்து வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனனி அப்படிங்கிற சிஸ்டருக்காக தான் இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். இந்த சிஸ்டர் என்கிட்ட ஒரு வாரமாகவே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நானும் வேறு வேறு கண்டென்ட்டில் வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அதனால் ரொம்ப ரொம்ப சாரி சிஸ்டர். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர்லேயும் இப்போ ஒரு 10 நாளாக செம்மையாக மழை, நல்ல இடி வேறு, எப்போவுமே வீட்டில் பவர் கட்டாகவே இருந்துச்சு. அது வேறு எனக்கு ஒரு ரீசனாக இருந்துச்சு. கரண்ட் இல்லை, வீட்டுக்குள்ளே ரொம்ப இருட்டாக இருக்கும்போது என்னால் நோட்ஸ் எழுதி அதை வீடியோ எடுக்க முடியலை. மறுபடியும் ஒருக்கா சாரி சொல்லிக்கிறேன். இன்றைக்கி அந்த சிஸ்டருக்காக நம்ம வந்து என்ன வீடியோன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த சிஸ்டர் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னே எனக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்க மெசேஜ் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. ஏன்னா அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் வந்து ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போல், ரெண்டு பேரும் இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு போகிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்லாம் நான் வந்து அலசி எடுக்க விரும்பலை. ஏதோ ஒரு கண்டிப்பாக அங்கே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். இல்லைன்னா எந்த புருஷனும் பொண்டாட்டியும் இப்படி பிரிஞ்சு போகணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்களால தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும், அதனால அவங்க பிரிஞ்சு போகிறாங்க. சரி, அவரவர் லைஃப் வந்து அவரவர் கையில். அவங்க கேட்டதுனால அவங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலமையில நான் இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹஸ்பண்டோட எந்த சப்போர்ட்டும் அந்த அக்காவுக்கு கிடையாது. புருஷன் வருமானம் அப்படின்னு கிடையாது. இவ்வளோ நாள் அந்த அக்கா தான். அவங்களுக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு 12ஆம் கிளாஸ் படிக்கிறா, இன்னொரு பொண்ணு பார்த்தீங்கன்னா 5ஆம் கிளாஸ் படிக்கிறா. அந்த அக்கா வந்து படிச்சிருக்காங்க. என்ன படிச்சிருக்காங்கன்னா, அந்த அக்காவும் 12ஆம் கிளாஸ் வரை படிச்சிருக்காங்க. புருஷன் வருமானம் இல்லை. அந்த அக்கா மட்டும் சின்னதாக ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து மாதம் 10,000 ரூபா போல் வாங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த அக்காவுக்கு சொந்த வீடு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சொந்த வீடு கிடையாது, நிலம் எதுவுமே கிடையாது. அந்த அக்கா கல்யாணம் ஆகி வரும்போது கிட்டத்தட்ட 50-60 பவுன் கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே அவங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த அக்கா கிட்டேருந்து ஏமாற்றி வாங்கி வாங்கி ஏதோ பண்ணிட்டாங்க. நிறைய ஹஸ்பண்ட் வந்து இப்படி தான் இருக்காங்க. அதாவது பொண்ணு வீட்டிலேருந்து எவ்வளோ நகையை போட்டு நம்ம பிள்ளைய வாழ விட்டாலும் நமக்கு வாய்க்கிறவன் நல்லா வாய்க்கணும். எங்கள் ஊர்லேயே நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கேன். ஏன்னா 50 பவுன் 60 பவுன் கொண்டு போவோம். அவனுங்க தாலின்னு ஒன்று சம்பிரதாயத்துக்கு நம்ம கழுத்தில் கட்டி விட்டுட்டு வேலிக்குள்ளே வளரக்கூடிய ஒரு பயிர் மாதிரி நம்மளை மூடி போட்டுறாங்க. நம்மகிட்டருந்து நம்ம கொண்டு போன நகையெல்லாம் உருவி குடிச்சு அழித்து, இல்லைன்னா சீட்டில் எதுலையாதுன்னு இந்த காசு கட்டி ஏமாந்து போகிறது, இந்த மாதிரி நிறைய பழக்கங்களில் நம்மளோட நகைகளை விற்று நம்ம புருஷனும் நம்மளை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்படி தான் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இந்த அக்கா வீட்டிலே நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ அந்த அக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவங்க வந்து திருப்பூரில் இருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து அந்த அவங்க பொண்ணு 12ஆம் கிளாஸ் படிக்கிறா. இனி படித்து முடித்த உடனே மே மாதம் முடிஞ்சதோட அந்த பொண்ணுக்கு ரிசல்ட் வந்தோடனே அவங்க வந்து அவங்களோட அம்மா ஊருக்கு போயிடுவாங்களாம், கோயம்புத்தூருக்கு. ரொம்ப நல்ல முடிவு தான். அது வந்து உங்கள் வீட்டு சூழ்நிலையை பொறுத்து உங்களுக்கு கோயம்புத்தூருக்கு போகணுமா வேண்டாமான்னு நீங்களே முடிவெடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படி போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் என்ன செய்யலாம் அப்படின்னு நான் ஐடியா கொடுக்குறேன். என்னோடய ஐடியா பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் அதை போல் செய்யுங்க. கட்டாயம் செய்யணும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஜனனி சிஸ்டரை மாதிரி மற்ற நிறைய பேருக்கு இப்படி புருஷங்களால் தொல்லைகள் இருக்கும், எப்படியாவது நம்மளும் வீட்டை விட்டு வெளியே போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்கெல்லாம் என்னோடய வீடியோ பார்த்துட்டு என்னோடய கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? இப்போ இந்த சிஸ்டர் வந்து ஒன்றுமே தெரியாத பிள்ளைன்னு சொல்ல முடியாது, 12ஆம் கிளாஸ் வரை படிச்சிருக்காங்க, அதுவே ஓகே தான், சூப்பர் தான். அவங்க வந்து என்ன பண்ணணுன்னா, இப்போது ஜனனி சிஸ்டர் உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்கள் இப்போவே சொல்லிடுங்க, 12ஆம் கிளாஸில் நல்லா மார்க் எடும். பொண்ணு படித்து முடித்தோடனே யாருக்காவது பிடிச்சி கல்யாணம் மட்டும் பண்ணி வச்சிடாதீங்க. உங்கள் பொண்ணை நல்லா படிக்க சொல்லுங்கள், நல்லா மார்க் எடுத்தாக்கி ஏதாச்சும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் கொண்டு சேர்த்து விடுங்க. அங்கெல்லாம் ரொம்ப ஃபீஸே கிடையாது, நீங்கள் நினச்சி பயமே பட வேண்டாம். வருஷத்துக்கு தான் 1000 ரூபா 2000 ரூபா ப்ளஸ் வந்து அந்த பஸ் போயிட்டு வர்றதுக்கான அந்த பஸ் சார்ஜ் மட்டும் நம்ம கொடுத்து விடணும். இன்னும் ஒன்று, நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் போய் ஏதாச்சும் கம்பெனியில் 10,000 12,000க்கு ஏதாச்சும் வேலைக்கு சேருவேன்னு சொன்னீங்க. கண்டிப்பாக நீங்கள் சேர்ந்தால் மட்டும்தான் உங்கள் ரெண்டு பொண்ணுங்களையும் உங்களால் படித்து ஆளாக்க முடியும். ஏன்னா உங்கள் அப்பா அம்மாவும் பெரிய அளவில் வசதி இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நம்ம அப்பா அம்மா நமக்காக பட்ட தியாகங்கள் கஷ்டங்கள்லாம் போதும், இன்னுமா அவங்கள போய் நம்ம தொல்லை பண்ணணும்? நம்மக்கிட்ட இருந்தால் நாம தான் கொடுக்கணும். நம்ம வந்து எவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம அம்மா அப்பாவை பொறுத்தவரை நம்மளுக்கு அவங்களுக்கு எவ்வளோ வயசானாலும் நம்ம பிள்ளை நம்மக்கிட்ட வந்து அழுது நிற்கா அப்படின்னு நினச்சிட்டாக்கி முதல்ல கண்ணிலேருந்து கண்ணீர் வர்றது அவங்களுக்கு தான் வரும். நமக்கு எந்த விதத்தில் தோள் கொடுத்து தூக்கணுன்னு தான் நினைப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயம்புத்தூர் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன அந்த 10,000 ரூபா கம்பெனியில் போய் சேர்ந்துக்கோங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரை சேர்ந்துக்கோங்க. உங்கள் அம்மா வந்து ரொம்ப வயசானவங்களா இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியலை, அவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் மாவுலாம் அரைச்சி தர சொல்லுங்கள். எதுக்காக அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து கோயம்புத்தூர் அப்படிங்கும்போது ஒரு பெரிய மாவட்டம் தான், அங்கே நிறைய தொழில் நிறைஞ்ச மாவட்டம்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே எது ரொம்ப ஃபேமஸாக இருக்கோ, என்ன ஒன்று நீங்கள் இருக்கக்கூடிய தெருக்கள்லையே என்ன இல்லை மக்களுக்கு அதை வந்து பக்கா பிளான் போட்டு தெரிஞ்சுட்டு அப்படி ஒரு பிஸ்னஸ் குட்டியாக ஆரம்பிங்க. இப்போ உங்களுக்கு 10,000 ரூபா மாதம் வருமானம் ரூபா, வீட்டு வாடகை எல்லாம் கொடுத்துட்டு போக யார்கிட்டையாவது கை காசு மாதிரி ஒரு 10,000 ரூபா கடன் வாங்கி முதல்ல சின்னதாக ஒரு தொழில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த தொழிலுக்கு தான் இன்றைக்கி வந்து என்னோடய கருத்து உங்களுக்கு. ஏன்னா 10,000 ரூபா வச்சு வீட்டு வாடகை கொடுக்கணும், மளிகை பொருள் வாங்கணும், பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு பார்க்கணும், நோய் வந்தால் ஆஸ்பத்திரிக்கு பார்க்கணும். அப்படிங்கும்போது எனக்கு பெரிய அளவில் 10,000 ரூபாயில் சேமிப்பு அப்படின்னு ஒன்று சொல்ல தெரியலை. அந்த 10,000 ரூபாயை எப்படி 2 மடங்காக மாற்றி அது மூலமாக உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி என்னோடய ஐடியா. வேறு எனக்கு பெரிய அளவில் ஐடியா தெரியலை சிஸ்டர். ஒன்றில் நீங்கள் மாவு அரைச்சி விற்கணும். எதுக்குன்னா நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வர வேலைக்கு போங்க. இல்லை உங்களுக்கு அதை விட உங்ககிட்ட ஏதாவது நல்ல திறமைகள் இருந்தால் அந்த திறமை உங்களுக்குள்ள கடவுள் எல்லாருக்கும் ஒரு திறமையை கொடுத்துருப்பாங்க. உங்கள் திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. உங்களுக்கு 12th படிக்கிற பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணை வந்து சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டுக்கோங்க. இல்லை அவள் படிக்கட்டும் விட்டுருங்க, உங்கள் அப்பா அம்மாவை கொஞ்சம் ஒரு ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் நிற்பீங்களா, மாதம் 10,000 ரூபா வாங்கிக்கோங்க. சாயந்தரம் வந்து உங்கள் அம்மா நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இட்லி தோசை மாவு அரைச்சி வச்சாங்கன்னா சின்ன கையேந்தி பவன் மாதிரி நீங்கள் வந்து ஒரு இட்லி கடை உங்கள் வீட்டு முன்னையே ஒரு அடுப்பு வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. எதையும் வச்சு மறைக்கல, ஷீட்டு போடலை அப்படிலாம் நினைக்கான்னா ரோட்டில் வச்சு நீங்கள் சும்மா ஸ்டார்ட் பண்ணி 4 சேர் போட்டால் போதும். ஒன்றில் பார்சல் கட்டி வாங்கிட்டு போவாங்க, இல்லை இருந்து சாப்பிட்றவங்க சாப்பிடட்டும். கம்மியாக ஏதோ ஒரு வருமானம் நமக்கு வந்துட்டு இருந்தால் கூட அதை வந்து நம்ம சேமிப்பில் போடணும். அதை எடுத்து வீட்டு செலவுக்கு பண்ணக்கூடாது. அப்படி இல்லையா உங்களுக்கு இட்லி அவிச்சு கொடுக்க கஷ்டமாக இருந்ததுன்னா மாவு அரைச்சி காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி, இல்லை உங்கள் குட்டி பொண்ணு இருக்கெல்லாம் அவகிட்ட சைக்கிளில் கொடுத்து விடுங்க. 5ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணுக்கிட்ட. அவளுக்கு பெரிய அளவில் படிப்புகள் இருக்காது. தெருவில் பக்கத்தில் எல்லார்ட்டையும் சொல்லுவீங்க, மாவு அரைச்சி தாரேன் வாங்குங்க வாங்குங்கன்னு. இப்போ இருக்க காலத்தில் நம்ம மக்கள் எப்படின்னா முன்னாடி இருக்கிறவங்க தான், முன்னாடி உள்ள காலத்தில் தான் எல்லாருமே மாவை வீட்டிலையே அரைப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே நோகாமல் நொங்கு திங்கன்னு ஆசைப்படுறவங்க தான். நாம் வந்து நல்ல நம்மளோட குவாலிட்டியாக நம்ம வந்து ஒரு செயலை செஞ்சு கொடுக்கும்போது அதுக்கு நாளுக்கு நாள் வந்து ரசிகர்கள் அதிகமாக தான் வருவாங்க. நீங்கள் நல்ல அரிசி உளுந்து எல்லாம் போட்டு சூப்பராக அரைச்சி கொடுங்க. மாவு பிஸ்னஸ் வந்து நல்ல நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அது இல்லாமல் வெயில் டைம்லேயும் மழை டைம்லேயுமே நல்ல சேல்ஸ் ஆகக்கூடிய ஒரு வியாபாரம்னா அது மாவு வியாபாரம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாவரைச்சி கொடுக்க இஷ்டம் இல்லைன்னா உங்கள் ஊரில் ஏதாவது உங்கள் அம்மா வீட்டு தெருவுலையோ எங்கேயாச்சும் நல்ல ஓரளவு சின்ன ஹோட்டலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சேஃப் இருக்கணும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஹோட்டலில் போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாச்சும் வேலை இருக்கான்னு கேட்டு பாருங்கள். எதுக்குன்னா நீங்கள் காலையிலேருந்து ஒரு வேலைக்கு போயிட்டு வருவீங்க கம்பெனியில், ப்ளஸ் இது வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி ஈவினிங்லேருந்து ராத்திரி ஒரு 9 மணி வரை 10 மணி வரை குட்டி குட்டி வேலை இருந்தால் செஞ்சு கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு மாதம் 8,000 10,000 கிடைக்கிற மாதிரி ஒரு ஐடியா போடுங்க. ஏன்னா நீங்கள் வந்து கோயம்புத்தூர்னு சொல்கிறதுனால அதெல்லாம் பெரிய டவுன் ஏரியா தான், சம்பளம் எப்படியும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை உங்களுக்கு அதுவுமே தெரியலை அப்படின்னா வருத்தமே படாதீங்க. இல்லை சிஸ்டர் எனக்கு எதுவுமே செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் அம்மா பழைய காலத்து ஆள் தானே, அவங்களுக்கு பருத்தி பால்லாம் போட தெரியுமான்னு கேளுங்க. பருத்தி பால்லாம் இப்போ எங்கள் ஊர்லலாம் பருத்தி பால் கடையே கிடையாது. ஒரே ஒரு பாட்டி தான் வச்சுருக்காங்க. ஒரு கப்பு 15 ரூபான்னு கொடுப்பாங்க. தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா போண்டா, பருப்பு வடை, உளுந்த வடை எல்லாமே கொடுப்பாங்க. பருத்திப்பால் 15 ரூபா, வடை பஜ்ஜி எல்லாமே 5-5 ரூபா ரேட்டில் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் பெரிய பெரிய வடை, கொஞ்சம் லைட்டாக பெரிய பெரிய பஜ்ஜி போட்டு நீங்கள் 10 10 ரூபான்னு கொடுங்க. நல்ல சேல்ஸ் ஆகும். அதாவது பருத்திப்பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது உங்களுக்கு ரெசிபி தெரியலைன்னா கூட நீங்கள் யூடியூப்பில் பாருங்கள். ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு இதுதான். எது நம்ம இந்த ராகி, இனிப்பு ராகி கூழ் கிண்டுவோமே, அதே மாதிரி தான் பருத்தி பாலும். அது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். சரியா? நீங்கள் வந்து அந்த மாதிரி பருத்திப்பால் வியாபாரம் பாருங்கள். இல்லை உங்களுக்கு அது வேண்டாம்னா உங்களுக்கு ஒரு டீ கடை மாதிரி நடத்துங்க. இல்லை உங்கள் வீட்டிலையே நீங்கள் வந்து பகலில் வேலைக்கு போங்க. இந்த மாதம் ஒரு 3000 ரூபா உங்களுக்கு கையில் மிச்சம் பிடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாவுக்கும் குட்டியாக ஒரு பெட்டி கடை மாதிரி வச்சு கொடுங்க. முதல்ல ஒரு 10 பொருள், கெட்டு போகாத பொருள் பார்த்து சோப்பு, ஷாம்பு எல்லாமே மொத்த விற்பனை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பென்னு, பென்சில் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அவங்க தெருவில் பிள்ளைங்க வந்து டியூஷன் போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா 4-5 நோட்டு வாங்கி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக உங்களுக்கு என்னென்ன ஐடியா தோணுதோ, அதாவது 4 திசையிலேருந்து நமக்கு வருமானம் வரணும், அப்படிப்பட்ட ஒரு வழியை தேர்ந்தெடுத்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 ஐடியா சொல்லியிருக்கேன். இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு 2 வேலையாவது உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். சரியா? கஷ்டமாக தான் இருக்குது. கண்டிப்பாக நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், உங்களோட கஷ்டங்கள் சீக்கிரமாக போய் நீங்களும் லைஃப்பில் ஹாப்பியாக முன்னேறணும் அப்படின்னு. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. 10,000 ரூபா தான் இருக்குது நம்மளை நம்பி அப்படின்னு நினைக்காதீங்க. 10,000 இருக்குது, பக்காவாக சாதித்து வெளியே வரலாம் அப்படின்னு நினச்சிட்டு லைஃப்பில் காலடி எடுத்து வைங்க. உங்கள் பொண்ணை நல்லா படிக்க சொன்னேன்னு நான் சொன்னேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்களும் நல்லா படித்து அவங்க ஒரு 3 வருஷம் காலேஜ் படிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள குட்டியாக ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு விட்டுருங்க. உங்கள் கவலையெல்லாம் பறந்து போயிடும். 3 வருஷத்தில் உங்கள் கவலையெல்லாம் தீந்துடும். சரியா? அதனால் வருத்தப்படாதீங்க. மறுபடியும் ஒருக்கா சொல்கிறேன், எந்த வேலை கிடைக்குதோ செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு நினச்சிட்டு கண்டிப்பாக செய்யுங்க. நல்ல மூட வாழுங்க. வீடியோ பார்த்துட்டு இவ்வளோ நேரம் பேசுனது பிடிச்சிருந்து அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஃப்யூச்சரில் உங்களுக்காக இன்னொரு வீடியோ போடுவேன். பாய்.